பழனி மாணவி ப்ளஸ்டூ தேர்வில் 599 மதிப்பெண்கள் பெற்று சாதனை. தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Dindigul மாவட்டம் பழனி பாரத் வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவி ஓவிய அஞ்சலி ப்ளஸ்டூ தேர்வு முடிவில் 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆங்கில பாடத்தில் 99 மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். மாணவி ஓவிய அஞ்சலியை பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இனிப்பு வழங்கி பாராட்டினர். ஓவிய அஞ்சலி படித்து ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். பள்ளியில் தனக்கு ஆசிரியர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்ததன் காரணமாகத்தான் 599 மதிப்பெண்கள் பெற்றதாகவும், 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கும்போது முதல் மதிப்பெண் பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
முன்னாடி போங்க ஈஸ்வரண்ணா, முன்னாடி போங்க.
சார் ஹெச்எம் சார், நீங்கள் கொடுக்க போகிறீங்களா? இல்லை சார், நீங்கள் கேக் கொடுக்குற மாதிரி சார். இல்லை சார், நீங்கள் இங்கே பாருங்க.
ஓவியாஞ்சலி. நான் இங்கே பாரத் வித்யா பவன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இங்கே எல்கேஜிலேருந்து படிச்சுட்ருக்கேன். நான் 10th, 11th and 12th இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். இப்போ டுவெல்த்தில் 599 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசன்ஸ் வந்து என்னோடய டீச்சர்ஸ் சப்போர்ட் அண்ட் அவங்க எனக்கு கொடுத்த கோஆப்ரேஷன், நான் அவங்களுக்கு கொடுத்த கோஆப்ரேஷன் தான். எல்லா Tamil, accounts, commerce, economics, CA எல்லாத்துலேயும் சென்டம். இங்கிலீஷில் 99.
599.
599ங்க சார்.
எல்லாத்துக்குமே வந்து டீச்சர்ஸ் சப்போர்ட் தான் மெயினாக எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே வந்து எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ வந்திருக்க முடிஞ்சுச்சு. ஃப்யூச்சரில் என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ண போகிறேன்.
நிச்சயமாக அது நடக்கும் சார்.
இது எல்லாத்துக்கும்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.